Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, டேஸ்டியான thengaipaal kalan briyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. thengaipaal kalan briyani செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். சாப்பாட்டு அரிசி இரநூறு, அதை டுவெண்ட்டி மினிட்ஸ் தண்ணியில் ஊற விட்டுருக்கேன். காளான் இரநூறு, அரிசி எவ்வளோ எடுக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக காளானும் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி ஐம்பது கிராம், நல்லா பழுத்த தக்காளி ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி. தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு தேங்காயில் பாதி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். பல்லாரி ரெண்டு, புதினா ஒரு கைப்பிடி, லெமன் ஒன்று, வத்தப்பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஏழு, பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், நட்சத்திர சோம்பு ஒன்று, பட்டை ஒன்று, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, பிரிஞ்சி இலை ஒன்று. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காவை மிக்சியில் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். அரைச்ச தேங்காயிலையே அடிஷ்னலாக டூ டைம்ஸ் தண்ணி ஆட் பண்ணி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த briyani ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி சேர்த்துக்கலாம். பல்லாரி நல்லா கண்ணாடி பதம் வரணும். பச்சை மிளகாவை நடுவில் கீறி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதும் வத்தப்பொடி, மல்லிப்பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஹீட்லேயே இருக்கட்டும். மஞ்சப்பொடி போட மறந்துட்டேன், மஞ்சப்பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்ததாக ஹீரோ ஆஃப் this dish காளானையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவில் நல்லா காளானை பெரட்டிருங்க. அடுத்ததாக கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டரை கப் தண்ணி சேர்க்க போகிறோம். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அது எத்தனை கப்பு வருதுன்னு பார்த்துக்கோங்க.
எனக்கு தேங்காய் பால் ஒரு கப் கிடச்சிது. அதோட ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் பால் போக மிச்சத்துக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதோட ஹாஃப் லெமனை ஸ்குவீஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி தண்ணி கொதிக்கிற வரை வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசி ஏற்கனவே நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் தண்ணியில் ஊற விட்டுருக்கோம். அதனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் ஏதும் போடாமல் வேக விட போகிறோம். செவன்ட்டி பர்சன்ட் நமக்கு இப்படியே வெந்து வரணும். பாருங்கள், தண்ணியும் அரிசியுமா சேர்ந்து வந்திருக்கு. சாதம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இப்போவே தேங்காய் பால் பிரியாணி பாதி ரெடி ஆயிட்டு. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுருங்க. குறைஞ்ச தீயிலேயே ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரை வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். எயிட் மினிட்ஸ் வரை இருந்தால் போதும். ஏற்கனவே நம்ம காய் தனியாக அரிசி தனியாக வேக வச்சு தான் விசில் போட்டிருக்கோம். அதனால எயிட் மினிட்ஸ் போதும். ப்ரெஷர் போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சுட சுட கம கமன்னு வீட்டிலையே thengaipaal kalan briyani ரெடி. பாருங்க, பட்டாணி, காளான், அரிசி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. தேங்காய் பால் சேர்த்ததுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி அரிசியில் இந்த thengaipaal kalan briyani ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதை போல் thengaipaal kalan briyani இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.